இப்போ நம்ம அந்த தீர்மானங்களை வாசிக்க போறோம். மக்களே, ஒவ்வொரு தீர்மானம் படிக்கும் போதும் கை தட்டணும். ஓகேவா?
சரி.
ஓகே. இந்த தீர்மானம் எங்கயா? தீர்மானம், அட தீர்மானத்தை கொடுப்பா, என்னப்பா லேட் பண்ணிருக்க?
ஏப்பா என்னப்பா நீங்க கொடுப்பாங்க, டைம் ஆயினுக்குது.
நான் ஒவ்வொரு தீர்மானம் படிக்கும் போதும் நீங்க கை தட்டி உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆமா.
தீர்மானம் 1, விக்கிரவாண்டி மாநாட்டில் உயிரிழந்த இளைஞர்களை கண்டு கொள்ளாத நமது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
படிப்பா.
தீர்மானம் 2, மதுரை மாநாட்டில் உயிரிழந்த இளைஞர்களையும் கண்டு கொள்ளாத நம்முடைய தூங்கு மூஞ்சி விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். தீர்மானம் 3, நாமக்கல் மாவட்டத்திற்கு 8:45 மணிக்கு வரேன் என்று சொல்லிவிட்டு 8:50க்கு தான் சென்னையிலிருந்து பிளைட் ஏறிய விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று பாடலை பாடிவிட்டு 10 ரூபாய் கொடுத்து கூட தண்ணீர் பாட்டிலை வாங்கி வைக்காத விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஏப்பா
மக்கள் மயக்கம் போட்டு விழ ஈவு இரக்கம் இல்லாமல் உடனே சென்னைக்கு ஓடிய விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். 41 பேர் இறந்த பிறகும் கரூருக்கு செல்லாமல் அவங்கள மகாபலிபுரத்திற்கே கூப்பிட்டு ஆறுதல் விழா நடத்திய விஜய் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். கை
ஏம்பா என்னப்பா ஒண்ணுமே புரியலையப்பா.
என்னடா திரு திருன்னு முழிக்கிற?
ஏப்பா இதெல்லாம் ஒரு பச்சாப்பா,
இதெல்லாம் தான் அவங்க சட்டப்படி படிச்சிருக்கணும், ஆனா இத படிக்கல.
எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சியா இல்ல உண்மையா பேசுனுங்கிறான்னு சொல்லிட்டு
பின்ன என்னங்க, இதெல்லாம் தானே சட்டப்படி தீர்மானமா இருக்கும்.
தூக்கி வாரி போட்டுச்சு எனக்கு உண்மை.
ஆனா அவங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தீர்மானம்
ஆனா எனக்கு அந்த தீர்மானத்துல அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் சொன்ன பாருப்பா, அது என்னப்பா உண்மையான தீர்மானம்,
உண்மைதானே? பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடினீங்க, அந்த 10 ரூபாய் தண்ணீர் பாட்டில வாங்கி வச்சிருந்தா இந்த பிரச்சனை நடந்து இருக்குமா? நீங்க சொல்லுங்க.
அருமையான அருமை பாருப்பா.
இப்போ நான் இன்னொன்னும் கேக்குறேன், பாட்டிலுக்கு 10 ரூபாய் அந்த வைன் ஷாப்ல நடக்குதுன்றீங்க.
ஆமா.
ஏதோ கீழ் மட்டத்துல இருக்கிற ஒரு வைன் ஷாப்ல இருக்கிறவன் பண்ற தப்பு அது. அது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆக்ஷனும் எடுக்கிறாங்க.
ஆமா,
அவன் லோக்கல்ல பண்ற அந்த 10 ரூபாய் தப்பு நீங்க என்ன சொல்றீங்கன்னா தலைமை வரைக்கும் கமிஷன் போகுது, செந்தில் பாலாஜிக்கு போகுது, மு க ஸ்டாலினுக்கு போகுது, உதயநிதிக்கு போகுதுன்னு நீங்க சொல்றீங்களே.
தலைமை இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல செருப்பால அடிச்சு அமிச்சாங்களே தெரியுமா?
அம்புனாங்கல்ல. நான் இன்னொன்னும் கேக்குறேன், 180 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபான்னு விக்கிறீங்க, 5000 ரூபான்னு விக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல விக்கிறீங்களே, அப்ப அந்த கட்டிங் காசும் உங்க வரைக்கும் வராதா?
இது என்னப்பா கரெக்ட். இப்ப டிக்கெட்டுக்கு 2000 ரூபாய், டிக்கெட்டுக்கு 2000 ரூபாய், டிக்கெட்டுக்கு 10,000 ரூபாய்.
டிக்கெட்டுக்கு 5000 ரூபாய், டிக்கெட்டுக்கு 5000 ரூபாய் வச்சுக்கலாமா? அப்ப அந்த கட்டிங் காசும் உங்களுக்கு வருதுன்னு தானே அர்த்தம்.
நேரடியா வருதுங்க. நாங்க சொல்லுவோம் நேரடியா தான், உண்மை தானே.
நேரடியா போகுது, உண்மைதானே? அதான் இப்போ எங்க போகுது அந்த காசுலாம்?
ஆமா, அது அவன் கட்சி நிர்வாகி தான் எடுக்கிறானுங்க.
எல்லாம் உங்க ஆளுங்க தான். அப்போ பாட்டிலுக்கு 10 ரூபாயிலேயே கமிஷன் போகும்போது டிக்கெட்டுக்கு 5000 ரூபாயிலே கமிஷன் போகாதா மிஸ்டர் விஜய்?
200 ரூபாய் டிக்கெட் 5000 ரூபான்றீங்களே, மனசாட்சி இல்லாம.